தமிழீழ விடுதலை புலிகளால் அல்லது தம்பி பிரபாகரனால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு மிக பலமாக ஆரம்பிக்கப்பட்டு இன்று ஒரு சிலருடைய செயற்பாடுகளால் மிக பலவீனமாக இல்லை, அதுவும் பலவீனமல்ல, இன்று இல்லாமல் போயிருக்கின்ற ஒரு நிலைமை. இந்த தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்துக்கு அவர்களுடைய விடுதலைக்கான ஒரு அந்த பாதையிலே செல்வோம் என்பது உறுதி. இந்த ஜேவிபியை ஆதரித்திருக்கின்றார்கள். அது எங்களுடைய இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த எங்களுடைய தவறு என்பதுதான். ஜேவிபியுடைய உண்மை முகம் தெரியவில்லை, உண்மை தெரியவில்லை. நாங்கள் கூறிய போதும் அது அவர்களுக்கு விளங்கவும் இல்லை. அவர்கள் அதை மிகவும் ஆழமாக பார்க்கவும் இல்லை, அவர்களுடைய பார்க்கவும் இல்லை. அதன் காரணமாகத்தான் மிக பெருந்திரளாக வடக்கிலும் கிழக்கிலும், முக்கியமாக வடக்கிலே வாக்களித்து 5 பாராளுமன்ற உறுப்பினர்களை வடக்கிலே இருந்து தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். இந்த பல கூட்டமைப்புகள், கூட்டணிகள் தமிழ் மக்களிடையே வந்து போயிருக்கின்றன. இறுதியாக தமிழீழ விடுதலை புலிகளால் அல்லது தம்பி பிரபாகரனால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு மிக பலமாக ஆரம்பிக்கப்பட்டு இன்று ஒரு சிலருடைய செயற்பாடுகளால் மிக பலவீனமாக இல்லை, அதுவும் பலவீனமல்ல, இன்று இல்லாமல் போயிருக்கின்ற ஒரு நிலைமை. இறுதியாக நாங்கள் 3 கட்சிகள் இருந்தோம். டெலோவும் நாங்களும் தமிழரசு கட்சி. தமிழரசு கட்சி தாங்களாகவே கூட்டமைப்பை விட்டு செல்கின்றோம் என்று அவர்கள் சென்ற காரணத்தினால் நாங்கள் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை ஆரம்பித்து அதிலே வேந்தன், அதாவது ஜனநாயக போராளிகள், EPRLF, அதே போல சந்திரகுமார் அனைவருமாக 5 கட்சிகளாக இணைந்து இன்று ஒரு பலமான கூட்டணியாக, கூட்டமைப்பாக உருவாகிவிட்டோம் என்று சொல்ல மாட்டேன், உருவாகி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக அது இந்த தேர்தலுடன் தமிழ் மக்களுடைய ஒரு பலமான கட்சியாக பதிவு செய்யப்படும் என்பதுதான் எங்கள் அனைவருடைய நம்பிக்கையும். ஏனென்றால் இதிலே கூறப்பட்டது போல 5 கட்சிகளுமே கடந்த காலங்களில் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டு தங்களை தாங்களே தியாகம் செய்வதற்கு தயாராக இருந்த தோழர்கள், உறுப்பினர்களை கொண்ட கட்சிகளை கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பாகும்.
ஆகவே நாங்கள் எங்களை பொறுத்தமட்டில் ஒரு நீதியாக நேர்மையாக இந்த தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்துக்கு அவர்களுடைய விடுதலைக்கான ஒரு அந்த பாதையிலே செல்வோம் என்பது உறுதி. இந்த தேர்தலை பொறுத்தமட்டில் அதையும் வேந்தன் கூறியிருந்தார். எப்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பு சிதைந்ததோ அந்த சிதைந்ததனால் தான் மக்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே மிக தீவிரமாக இந்த ஜேவிபியை ஆதரித்திருக்கின்றார்கள். அது எங்களுடைய இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த எங்களுடைய தவறு என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயமும் கூட. மக்கள் இருந்தாலும் ஜேவிபியுடைய உண்மை முகம் தெரியவில்லை, உண்மை தெரியவில்லை. நாங்கள் கூறிய போதும் அது அவர்களுக்கு விளங்கவும் இல்லை. அவர்கள் அதை மிகவும் ஆழமாக பார்க்கவும் இல்லை, அவர்களுடைய பார்க்கவும் இல்லை. அதன் காரணமாகத்தான் மிக பெருந்திரளாக வடக்கிலும் கிழக்கிலும், முக்கியமாக வடக்கிலே வாக்களித்து 5 பாராளுமன்ற உறுப்பினர்களை வடக்கிலே இருந்து தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலைமையை ஜேவிபி தங்களுக்கு சாதகமாக அல்லது சிங்கள இனவாதத்துக்கு சாதகமாக மோடி அவர்களை சந்தித்த போது கூட தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனையின் தீர்வு சம்பந்தமாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் கருத்து கூறுகிறார்கள். அவர்களும் தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள்தான். அதுவும் ஏறக்குறைய சமனான தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் பார்த்து கொள்வோம் என்ற ரீதியிலே கூட கூறப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது ஒரு மிக பாரதூரமான விஷயம். இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் ஒரு சரியான நிலைப்பாட்டை எடுத்து ஒரு தமிழ் கட்சியை, தமிழ் மக்களுடைய விடுதலையில் உண்மையான பற்று வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியை தேர்ந்தெடுப்பதன் மூலம்தான் அந்த நிலைப்பாட்டை மாற்ற முடியும். இன்று இருக்கின்ற நிலைப்பாட்டை அவர்களும் மிக தீவிரமாக, இங்கு ஜேவிபி அலை இல்லை என்று சொன்னாலும் கூட வடக்கை பொறுத்த மட்டிலே அது இருந்தது. இன்று கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மக்கள் தாங்கள் விட்ட தவறை உணரத் தொடங்கி இருக்கின்றார்கள். ஆகவே மற்ற பகுதிகளில் நிச்சயமாக அந்த மாற்றம் ஒன்று ஏற்பட்டு, நான் கூறியது போல இந்த தேர்தலில் ஒரு மாற்றம் வரும். அது நாங்கள் தான் அதில் முக்கியமான இடமாக வருவோம் என்பதிலே எங்களுக்கு மிக பூரணமான நம்பிக்கை இருக்கின்றது.
ஆகவே தமிழ் மக்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை மிக தெளிவாக கூறுவதன் மூலம் மீண்டும் ஒரு தமிழ் தேசியத்தின் எழுச்சியை நாங்கள் உருவாக்க முடியும். இன்று அது மிக பின்னடைவை கொடுத்திருக்கின்றது என்பது நிச்சயமாக தெரிகின்றது. செல்லுகிற இடமெல்லாம் தெரிகின்றது. ஈவன் இந்த வெளிநாட்டு தூதரகங்களுடன் கதைக்கின்ற போது கூட அவர்களும் அதை எங்களுக்கு எடுத்து கூறுகிறார்கள். தமிழ் மக்கள் உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் கொள்ள பார்க்கின்றார்கள். அவர்கள் கருதுகிறார்கள் தமிழ் மக்கள் ஏதோ இந்த ஜேவிபிக்கு வாக்களித்ததன் மூலம் முழுமையாக தங்களுடைய அந்த தமிழ் தேசிய உணர்வுகளை கைவிட்டு விட்டார்கள், அவர்கள் ஒன்றாக ஏதோ சீவிக்க பார்க்கின்றார்கள் என்ற ஒரு மாயையிலே அவர்களை கொண்டு சென்று விடப்பட்டிருக்கின்றது. நாங்கள் மிக தெளிவாக கூறிக்கொண்டு வருகின்றோம், ஜேவிபி எந்த காலத்திலும் ஒரு நியாயமான தீர்வை தரப்போவதில்லை. அவர்களும் மற்றைய சிங்கள தேசிய கட்சிகள் போல எங்களுடைய பிரச்சனைகளை கையாள்வார்கள் என்பதை மிக தெளிவாக கூறி வருகிறோம். இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய அந்த முகம் வெளியிலே வருகின்றது. இப்போது கைதிபன் சொன்னது போல இந்த காணி சுவீகரிப்பு 6000 ஏக்கர், 40 ஏக்கர் குறைவு, 6000 ஏக்கர் காணி சுவீகரிக்க பற்றிய ஒரு கெசட் நோட்டிஃபிகேஷன் வெளியிலே வந்திருக்கின்றது. இப்படி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. தையிட்டி புத்தவிகாரை அதை பற்றி அவர்கள் சொல்லுகிறார்கள். அது ஜனாதிபதி அவர்களே சொல்லுகிறார்கள், இந்த தமிழ் கட்சிகள் அதிலே தலையிடாமல் விட்டால், போராடாமல் விட்டால் அதை நாங்கள் தீர்த்து கொள்வோம் என்று. எங்களுக்கு நன்றாக தெரியும் அவர்கள் தீர்த்து கொள்வார்கள் என்றால், தமிழ் கட்சிகள் அதிலே தலையிடாமல் விட்டால், போராடாமல் விட்டால் ஒரு சிறிது காலத்தில் அது மறக்கடிக்கப்பட்டு தாங்கள் அதை அப்படியே புத்த கோயிலாக அப்படியே வைத்திருக்க முடியும் என்ற அந்த கருத்திலே தான் அவர் கூறுகிறார். ஆகவே தமிழ் மக்கள் இதை எல்லாம் சரியாக உணர்ந்து கொண்டு எந்த ஒரு சிங்கள கட்சியும், அது ஏவிபியாக இருக்கலாம், யூஎன்பியாக இருக்கலாம், ஐக்கிய மக்கள் சக்தியாக இருக்கலாம், அது எந்த கட்சியாக இருந்தாலும் நிச்சயமாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு ஒரு நியாயமான தீர்வை தாங்களாகவே தரமாட்டார்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் அவர்கள் மனத்திலே ஒரு அதிகார பரவலாக்கல் என்பது ஒரு தேவையற்ற விஷயம் ஒன்று எண்ணத்திலே இருக்கின்றார்கள். ஆகவே தமிழ் மக்கள் ஒன்று திரண்டு ஒரு நியாயமான ஒரு தங்களுக்காக உண்மையாகவே பாடுபடக்கூடிய ஒரு கட்சியை தேர்வதன் மூலம் அழுத்தங்களை கொடுத்து நாங்கள் அதை நோக்கி செல்ல முடியும் என்பதுதான் உண்மையான விஷயம். ஆகவே நீங்கள் இந்த தேர்தலிலே எங்களுடைய கட்சிக்கு வாக்களிப்பதன் மூலம், முழுமையாக வாக்களித்து ஒரு மிக பலம் பொருந்திய கட்சியாக ஆக்குவதன் மூலம் நிச்சயமாக தொடர்ந்தும் தமிழ் தேசிய உணர்வினை வளர்த்து தமிழ் மக்களுடைய விடுதலைக்கான ஒரு வழியிலே நாங்கள் செல்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.